கொண்டிருக்கிறார்கள். நான் ஒரு மருத்துவர். ஒரு உடம்பில் ஒரு சீழ்கட்டி இருந்தது என்றால் அலற அலற அதை வெட்டி சாய்க்க முடியும் அண்ணாமலை போலே. மயக்க மருந்து கொடுத்தும் அதை வெட்டி சாய்க்க முடியும் அண்ணன் நயினார் நாகேந்திரன் போல. ஆக நமது நோக்கம் தமிழகத்தை அரித்துக் கொண்டிருக்கின்ற அந்த திமுக என்ற சீழ்கட்டியை அடித்து ஒடித்து அறுத்து தூக்கி வீசி எறிவதுதான் நமது நோக்கமாக இருக்க வேண்டும். ஆக இன்றைய காலகட்டத்தில் இந்த நிகழ்ச்சிக்கு மரியாதைக்குரிய அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள் என் அருகில் உட்கார்ந்த பொழுது சொன்னார்கள், நாமெல்லாம் முதலில் ஒரு கூட்டம் கூட்ட வேண்டும் என்றால் எவ்வளவு சிரமப்பட வேண்டி இருக்கும் என்று சொன்னேன். கட்சி வளர்ந்ததை பார்த்து ஒரு தாயை போல ஆனந்தம் அடைகிறேன் என்று அவர்கள் சொன்னார்கள். அதே போல 3 நாட்களில் இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை கூட்ட முடியும் என்றால் நிச்சயம் 10 மாதத்திற்குள் திராவிட முன்னேற்ற கழக அரசை அப்புறப்படுத்தவும் இந்த கூட்டத்தினால் முடியும் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே மேடையில் அத்தனை தலைவர்களும் அமர்ந்திருக்கிறார்கள். நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன், சர்க்கரையில் ஒவ்வொரு கல்லாக எடுத்து இனிப்பு என்று சொல்ல தேவையில்லை. பாரதிய ஜனதா கட்சி என்றாலே இனிப்புத்தான்.